Very good afternoon to all. So நம்ம இந்த என்ன பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment. Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் tenth level post, reader, examiner, junior bailiff, senior bailiff, process server, process writer, xerox ஆப்ரேட்டர்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான பணியிடங்கள் மாவட்ட நீதிமன்றத்துக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக விட்டுருந்தாங்க. அதனுடைய செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றது வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா நமக்கு இன்டர்வியூ அப்படின்றது நாளை தினத்துலேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து, ஸோ திங்கட்கிழமையிலேருந்து இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை வரைக்கும் இந்த இன்டர்வியூ அப்படின்றத ஹைகோர்ட் கேம்பஸில் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ எல்லாமே இன்ஃபர்மேஷனாக உங்களுக்கு ஹால் டிக்கெட்டில் கொடுத்துருப்பாங்க. எயிட் தேர்ட்டிக்கெலாம் வந்து நீங்கள் அங்கே அரைவ் ஆகணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ரிப்போர்ட்டிங் டைமே எயிட் தேர்ட்டி அப்படின்றப்ப கொஞ்சம் சீக்கிரமாக வந்து அவைலபிள் ஆகிடுங்க அங்கே. ஸோ இன்டர்வியூ நடக்கும்போது சரியான முறையில் நீங்கள் அங்கே வந்து இருக்கணுன்றதும் ஒரு இதை வந்து பார்ப்பாங்க. ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு தான் இன்டர்வியூ அப்படின்றப்ப டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணும்போது ப்ராப்பராக என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்களோ அதெல்லாம் கொடுத்துட்டு திரும்பி வாங்கி உங்களுடைய ஃபைல்லே வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. எந்த டாக்குமெண்ட்டையும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இந்த சிவி முடிச்சதுக்கப்புறம், இன்டர்வியூ முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம எங்கே ஜாயின் பண்ணுறோமோ அங்கே ஒரு டைம் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அதனால் எந்த டாக்குமெண்ட்டையும் மிஸ் பண்ணிடாமல் சேஃப் அண்ட் செக்யூராக வச்சுக்கோங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ராப்பராக ஒரு ஒரு கேண்டிடேட்டாக இன்டர்வியூ பேனலுக்கு வந்து அனுப்புவாங்க. ஸோ இன்டர்வியூ பேனல் பொறுத்தளவுக்கு மூணு மூணு நபர்கள் இருக்கலாம் அப்படின்றது எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக மூணு நபர்களுக்கு குறையாமல் அங்கே இன்டர்வியூ பேனலில் வந்து இருப்பாங்க. ஸோ கேள்விகள் எங்கேருந்து வேணாலும் உங்கள்கிட்ட வந்து கேட்கலாம். ஸோ கேள்விகள் நிதானமாகவும் பொறுமையாகவும் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து பதில் சொல்லுங்கள். ஸோ இன்டர்வியூ பொறுத்தளவுக்கு உங்களுடைய செல்ஃப் இன்ட்ரோ தான் ஃபஸ்ட்டு கேட்பாங்க. ஸோ உங்களை பற்றி சொல்லுங்கன்னு சொன்னோடனே உங்களுடைய செல்ஃப் செல்ஃப் டீட்டெயில்ஸ் பற்றி சொல்லுங்கள், இப்போ என்ன படிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள், எங்கேருந்து வந்திருக்கீங்கன்றதை சொல்லுங்கள், உங்கள் மாவட்டத்தை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுட்டு போங்க. ஏன்னா கண்டிப்பாக அதுலேருந்து கேள்விகள் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் உங்கள் மாவட்டத்தை பற்றி நல்லபடியாக தெரிஞ்சுட்டு அதை பற்றி டீட்டெயில்ஸை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். அதற்கப்புறமா வேறு எதுவும் உங்கள் எஜுகேஷன் சம்மந்தமாக கேட்டாங்கன்னா, என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டாங்கன்னா அது சம்மந்தமாக சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த ஜாப் பற்றி உங்கள்கிட்ட இந்த இந்த ஜாபோடைய நேச்சர் என்னென்னலாம் கேட்க மாட்டாங்க. ஸோ ஏன்னா இந்த ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றப்ப காமன் ரெக்ரூட்மெண்ட் தான், எல்லோரும் வேலையை பற்றி தெரிஞ்சுட்டு வந்து அப்ளை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த பணியினுடைய தன்மை வந்து எதுவாக இருந்தாலும் நான் அதை செக் இதாக வந்து பண்ணுறேன் சார்னு சொல்லிவிடுங்க. ஸோ சேஃப் அண்ட் செக்யூராக பண்ணுறேன் சார் அப்படின்றத நீங்களே வந்து சொல்லுங்கள். பணியினுடைய தன்மை எதுவாக இருந்தாலும் எனக்கு ஓகே அப்படின்றத மட்டும் போல்டாக வந்து ஃபேஸ் பண்ணி சொல்லுங்கள். ஸோ வேறு எதுவும் உங்கள்கிட்ட கேட்டாங்க அப்படின்னா அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் நல்லா உள்வாங்கிட்டு நிதானமாக வந்து பதில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஃப்ராங்காக எனக்கு தெரியல சார், இந்த கொஷின் தெரியல அப்படின்றத சொல்லுங்கள். போன முறை நிறைய கேள்விகளுக்கு அந்த மாதிரியான பதில்கள், அதாவது பதில்கள் பார்த்திங்கன்னா எனக்கு தெரிலன்றதான் நிறைய கேண்டிடேட்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக அதற்கான ஸ்கோர் அப்படின்றத கரெக்டாக ப்ராப்பராக வேல்யூ பண்ணுவாங்க. ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு தான் இந்த இன்டர்வியூ அப்படின்றப்ப உங்கள் நிதானமாகவே நீங்கள் வந்து ஒரு ஒரு இதையும் வந்து அனலைசிஸ் பண்ணி போகலாம். ஏன்னா பல்வேறு மாவட்டத்துலேருந்து இந்த சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்து வரப்போகிறீங்க. அதனால் எல்லாமே ஃபுட்டு, உங்களுடைய எல்லாமே உங்களுடைய திங்ஸ் எல்லாத்தையும் பத்திரமா வச்சுக்கோங்க. ஸோ அங்கே வந்து எதையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் பேரண்ட்டோட வரீங்கன்னா கேம்பஸ்க்கு வெளில தான் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அழைச்சிட்டு போங்க தாராளமாக. பேரண்ட்ஸ் யாருடைய யார் இருந்தாலும் கூட ஒருத்தர் அழைச்சிட்டு போங்க. ஸோ லே கேர்ள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கூட ஒரு சப்போர்ட் வேணும். அவங்கள யாராவது அழைச்சிட்டு போங்க. பத்திரமா அந்த கேம்பஸ்லேயே அவங்களையும் வந்து அவைலபிள் பண்ண வச்சுட்டு நீங்கள் போயிட்டு இன்டர்வியூ முடிச்சுட்டு வாங்க. ஏன்னா ஒரே டைம்லேயே கிட்டத்தட்ட வந்து த்ரீ ஹண்ட்ரட் பீப்புளுக்கு மேலே வந்து இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது டைம் நல்லாவே எடுத்துக்கும். ஈவினிங் வரைக்கும் கூட இந்த இன்டர்வியூ அப்படின்றது வந்து போகலாம். அதனால் கரெக்டாக எல்லா திங்ஸையுமே நீங்கள் கொடுக்கும்போது என்னென்ன கொடுக்குறீங்க, என்னென்ன வாங்குறீங்கன்றதையும் ப்ராப்பராக வந்து ரிட்டன் வாங்கி வச்சுக்கோங்க. இன்டர்வியூ முடிச்சுட்டு நீங்கள் வந்துட வேண்டியதான். ஸோ அங்கேயே வந்து ரிசல்ட்ஸ் எப்போ வரும் இதெல்லாம் வந்து ஆர்கியூ பண்ண வேணாம். மற்ற கேண்டிடேட் டிஸ்கஷன் வேணாம். ஸோ ஒரு கேண்டிடேட் வேறு வேறு ஊர்லேருந்து வந்திருப்பாங்க. இன்டர்வியூ பேனல் நீங்கள் போகிறீங்கன்றப்ப அந்த பதட்டத்திலேயே வந்து ஒரு ஒரு கொஷினை ரைஸ் பண்ணுவாங்க. சார் இந்த சர்டிஃபிகேட் கேட்டாங்க எடுத்துகிட்டு வந்தீங்களா அப்படின்னாங்கன்னா அப்செட் ஆயிடுவீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் எந்த வித டிஸ்கஷனும் அங்கே வேணாம். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் உங்ககிட்ட ஹால் டிக்கெட்டில் கொடுத்துருக்காங்களோ அது எல்லாத்தையும் ப்ராப்பராக எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா அந்த கடைசி நேரத்தில் பதட்டம் தான் உங்களுக்கு அந்த இன்டர்வியூ பேனலில் என்ன நீங்கள் ப்ரெசன்ஸ் பண்ணுறீங்கன்றதை உங்களை விட வச்சிடும். ஏன்னா ஒரு லைனில் நீங்கள் ஒன் பை ஒன்னாக கேண்டிடேட் போயிட்டுருப்பீங்க. சரி போகும்போது ஒருத்தர் வந்து இந்த இந்த சர்டிஃபிகேட் கேட்டாங்க என்கிட்ட, ஃபோன் பண்ணி என்னை எடுத்துகிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஐயோ அதை நான் கொண்டு வரலையே அப்படின்னு ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வந்தீங்களா, ஸ்மார்ட் கார்டு எடுத்துகிட்டு வந்தீங்களான்னு சொல்லிட்டு அங்கே டிஸ்கஷன் நடக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் எந்த வித விவாதத்துக்கும் இது பண்ணாமல் கரெக்டாக எல்லா டாக்குமெண்ட்ஸும் ப்ராப்பராக கையில் வச்சுட்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து இதில் கேட்டிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. சப்போஸ் கேட்டிருந்தாங்க அப்படின்னா ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் மட்டும் கையில் வச்சுக்கோங்க. அது மாதிரி ஜெராக்ஸ் கேட்டால் கூட நீங்கள் ரெண்டு செட்டு கையில் வச்சுக்கோங்க. ஒரு செட்டு அங்கே போய் போயிட்டு கூட ஏதாவது கடை இருந்தது அப்படின்னா நீங்கள் கூட எடுத்துக்கலாம். ரெண்டு செட்டு இல்லை மூணு செட்டு எத்தனை கேட்குறாங்களோ அதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அட்டஸ்டட் பண்ண சொன்னாங்கன்னா அங்கே போய் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ செல்ஃப் அட்டஸ்டட் தான் மேக்ஸிமம் சொல்லியிருக்காங்க. செல்ஃப் அட்டஸ்டட் நீங்கள் அங்கே போய் கூட பண்ணிக்கலாம். இந்த இன்டர்வியூவை பொறுமையாக நிதானமாக வந்து பண்ணுங்கள். என்னென்ன கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஹைகோர்ட்டில் நடந்த இன்டர்வியூ நம்ம எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். செல்ஃப் இன்ட்ரோ கேட்டிருக்காங்க. அதற்கு பிறகு தமிழகத்தில் லேட்டஸ்ட் கரண்ட் ஈவெண்ட் சம்மந்தமாக ஒன்று ரெண்டு கேட்டிருக்காங்க. ஸோ புதிதாக பிரிக்கப்பட்ட மாவட்டம் எது, ஸோ அந்த மாவட்டத்தில் என்ன மாதிரியான ரெவன்யூ சோர்ஸ் இருக்குது, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் வந்து கேட்டாங்கன்னு சொன்னாங்க. ஸோ இந்த டிகிரி லெவல் அப்படின்றப்ப அந்த மாதிரி கேள்விகள் கூட அவங்ககிட்ட கேட்டிருக்கலாம். ஏன்னா இது வந்து டென்த் லெவல் போஸ்ட் தான் எல்லாமே காமனாக. ஸோ அதனால் என்னென்ன உங்களுக்கு வந்து உங்களுடைய சப்ஜெக்ட் படித்த சப்ஜெக்ட்லேருந்து தான் கேட்பாங்க. அதனால் உங்களுடைய சப்ஜெக்டை பேசிக்காக தெரிஞ்சு வச்சுட்டு போங்க. இவ்வளோ குவாலிஃபிகேஷன் இருக்குது, இந்த ஜாபுக்கு நீங்கள் ஓகேவா அப்படின்னு கேட்டாங்கன்னா போல்டாக உங்களுடைய என்ன பதில் சொல்லணுமோ அதை தாராளமாக நீங்கள் சொல்லுங்கள். நீட்டாக போங்க. ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் நீட்டாக பண்ணிட்டு போங்க. அதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஃபுல் ஹேண்ட் வந்து போட்டு போகிறீங்கன்னா ஃபுல் ஹேண்டை எடுத்து விட்டுட்டு போங்க. கையை மடிச்சுட்டு ஒரு மாதிரிலாம் பசங்க வந்து அந்த மாதிரி பண்ண வேணாம். ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் போட்டு போகிறீங்கன்னா ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் ஃபுல்லாகவே வந்து ஹேண்ட் வரைக்கும் வந்து பட்டன் போட்டுட்டு போங்க. ஒரு இன்டர்வியூ எப்படி போகிறீங்களோ நீட்டாக வந்து பண்ணிட்டு போங்க. டக்கின் பண்ணிட்டு போங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஜாபுக்கான நேச்சர். ஒரு ப்ரைவேட் ப்ரைவேட் கம்பெனிஸே வந்து அவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ ஒரு அரசு நிர்வாகன்றப்ப அதுவும் ஜட்ஜஸ் வந்து இன்டர்வியூ பண்ணுறாங்கன்றப்ப அதெல்லாம் கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஸோ நீட்டாகவே போயிட்டு வாங்க. ஸோ இந்த இன்டர்வியூ முடிச்சுட்டு அடுத்தடுத்த அப்டேட் மற்ற மற்ற நாள் போகும்போது கேண்டிடேட்ஸுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் நாங்கள் வந்து ஷேர் பண்ணுறோம். நாளை தினம் இன்டர்வியூ முடிச்சதுக்கப்புறம் என்ன அப்டேட்ஸ் கொடுத்தா கிடைச்சாலும் உங்களுக்கு இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷன்லேயே கமெண்ட் பண்ணுங்கள். மார்னிங் கூட ஒரு வீடியோ வந்து நான் மேக் பண்ணி போடுறேன். ஸோ ரிலாக்ஸாக இந்த இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணிட்டு வாங்க. வேறு எதுவும் உங்களுக்கு இந்த லாஸ்ட் டைமில் எனக்கு வந்து டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே ப்ராப்பராக வந்து பத்திரமா எடுத்துகிட்டு போங்க, பத்திரமா எடுத்துகிட்டு வாங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம சொல்ல வேண்டிய விஷயம். ஸோ லாஸ்ட் டைமில் இந்த இன்டர்வியூ கைடன்ஸ் அப்படின்றது என்ன மாதிரி கேள்விகள் கேட்பாங்கன்றது நமக்கு வந்து ஒரு புரிதல் உங்களை போட்டு குழப்பிக்க வேணாம் தான் அந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் நம்ம வந்து டிஸ்கஷன் பண்ணலை. ஸோ உங்களுடைய செல்ஃபாகவே இதை இந்த இன்டர்வியூ வந்து ஃபேஸ் பண்ணலாம். ஏன்னா மற்ற போர்டு மாதிரி இல்லாமல் மெட்ராஸ் உயர் நீதிமன்ற ஆட்சேர்ப்பு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத கேள்விகள்லாம் வந்து கேட்பாங்க. ஈஸியாக எளிமையான முறையில் தான் கேட்பாங்க. ஸோ அதனால் அதை வந்து நீங்கள் அந்த டைமிங்கில் அட்டன் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கும் அது சரியான முறையில் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். காமனாக எல்லார்ட்டையும் கேட்குற கொஷின்ஸை ஒரு ஒருத்தர்ட்டையும் ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் ஈஸியாக ஃபேஸ் பண்ணிடலாம். கண்டிப்பாக கான்ஃபிடென்ட்டாக போய் அட்டன் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே நம்ம சேனல் சார்பாக வந்து ஒரு ஆல் the best. So வேறு எதுவும் கூடுதல் தகவல் கிடைச்சாலும் நானே இன்டிமேட் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்டர்வியூ அட்டன் பண்ணி வந்துட்டு எப்படி பண்ணீங்க, என்ன விவரங்கள்ன்றதையும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.